வடக்கு கோலக்குடி ஜேஹெச் நகரில் உலக கல்வி, இஸ்லாமிய கல்வி என்ற இரண்டு வகையிலும் சிறப்பாக திகழக்கூடிய ஜேஹெச் ஸ்கூலுடைய தாளாளர் மௌலானா மௌலவி ஏ இனாயத்துல்லா ரஃபீக் ஹசரத் அவர்கள் நமக்கு மத்தியில் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்லாஹுடைய பேரருளால் நமது அல்புராக் அறக்கட்டளையின் சார்பாக நடத்தப்படும் இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பண விழாவில் என்னுடைய ஆசான் அவர்களின் முன்னிலையில், அடையாள ஆசான் அவர்களின் முன்னிலையில் மற்றும் உலமா பெருமக்கள், இந்த அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் லால்பேட்டை ஜமாத்துடைய நிர்வாகிகள், தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர்களுக்கு முன்னால் அல்லாஹு தாலா இதை சீரும் சிறப்புமாக நடத்தி தர ஏற்பாடு செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அறக்கட்டளையின் ஆரம்ப சேவையாக இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா நடைபெறுகிறது. மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அறக்கட்டளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மக்களுடைய நலனில் மிகவும் அக்கறை கொண்டிருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய துஆவை ஆதரவை தவறலாக அல்லாஹு தாலா தன்னுடைய கலாம் ஷரீஃபில் சொல்லும் போது, வதாவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நற்காரியங்கள் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு அல்லாஹுவை அஞ்சும் விஷயத்தில், அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் விஷயத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் பாவமான காரியங்களில் ஒன்று சேராதீர்கள். மேலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை பகைத்துக் கொள்வதில் யாரும் ஒன்று சேராதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆன் ஷரீஃபில் தெரியப்பட தெளிவுபடு தெளிவுபடுத்துகிறான். ஆகவே நாம் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய இபாதத் ஹஜ்ரத் அவர்கள் முன்னால் சொன்னது போல ஹுகூக்குல்லாஹ் ஹுகூக்குல் இபாத், அல்லாஹோடு நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறை, அதில் ஏதாவது ஏதேனும் சில தவறுகள் நம்மிடத்தில் ஏற்படுமேயானால் அல்லாஹு தாலா அதை மன்னிக்க காத்திருக்கிறான். அதே நேரத்தில் ஹுகூக்குல் இபாத் என்று சொல்லக்கூடிய அடியார்களோடு சம்பந்தப்பட்டது நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய உறவினர்கள், அண்டை வீட்டார்கள், நம்முடைய ஊரார்கள், சகோதர முஸ்லிம்கள் என்று மற்றவர்களோடு சம்பந்தப்பட்ட அந்த வாழ்க்கையில் நம்முடைய தவறை நாம் உடனே சரி செய்தாக வேண்டும். அவர்களோடு நல்ல முறையில் நாம் நடந்து கொள்ளவும் வேண்டும். இதில் ஏதாவது குறை ஏற்படுமேயானால் சம்பந்தப்பட்டவர் மன்னிக்காதவரை அல்லாஹ் தாலா நம்மை மன்னிப்பதில்லை. அதனால் ஹுகூக்குல் இபாத் என்று சொல்லக்கூடிய அடியார்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள விஷயத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் பேசினான். அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், மூசாவே, என்னோடு ஒரு மனிதன் நல்ல முறையில் நடந்து கொண்டு அவன் பெற்றோர்களோடு மற்றவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளவில்லை என்றால் அவனை நான் வெறுக்குகிறேன். அதே நேரத்தில் என்னை அவன் வருத்தப்படுத்தியிருந்தாலும் மற்றவர்களிடத்தில் நல்ல முறையில் அவன் நடந்து கொள்வதன் காரணத்தினால் அவனை நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ் தாலா தெரியப்படுத்தினான். அதனால் நாம் மற்றவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய முறை இருக்கிறது, அதுதான் மிகவும் உன்னதமான ஒரு இஸ்லாம். அதுதான் நமக்கு கற்றுத் தருகிறது. நபி அவர்களிடத்தில் முஸ்லீம் என்று யார் என்று கேட்ட பொழுது, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, ஏனைய முஸ்லிம்கள் அவனுடைய நாவிலிருந்தும் அவனுடைய கைய கையாலும் எந்த ஒரு பிரச்சனையும் அனுபவிக்காமல் சலாமத்தாக இருப்பார்களே, அவன்தான் முஸ்லீம் சொன்னார். அப்ப முஸ்லீமுடைய அடையாளம் அடுத்தவனுக்கு நம்முடைய நாவாலேயோ கையாலேயோ தொந்தரவு தராமல் இருப்பவன், அடுத்தவர்களுக்கு உபகாரமாக இருப்பவன். நபியவர்கள் நம்மை பார்த்து சொல்லும் போது, சில் மன் கத்தாக்க வாஃபு அம்மல் லலமக வாஹசின் அலாம நசாயிலை, உனக்கு உன்னை உன்னை வேண்டாம் என்று உறவு தட்டி போனாலும் அதை நீ கட்டிப்பிடித்துக் கொள். அதே நேரத்தில் உனக்கு ஒருவன் துரோகம் செய்கிறான், உபத்திரவம் செய்கிறான், அவனை நீ மன்னித்து விடு. உனக்கு உப உபத்திரவம் செய்கிறான், அவனுக்கு நீ உபகாரம் செய் என்று நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்தார்கள். இந்த அடிப்படையில் நாம் வாழும் போது அல்லாஹு தஆலா நம்மை பிரியப்படுகிறான். நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்கிறான். நாம் மற்றவர்களுக்கு உபகாரமாக இருக்கும் போது நம்முடைய தேவையை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அதுதான் நம்முடைய இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். யாராக இருந்தாலும் அவரோடு நல்ல முறையில் நடந்து கொள். இஸ்லாம் என்று சொன்னாலே ஹுலுக், ஹுஸ்னா ஹுலுக்குன்னு சொல்லுவாங்க. நல்ல பண்புகள் தான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரது. அடுத்ததுதான் நாம் அல்லாஹோடு நடந்து கொள்ளக்கூடிய முறைகள். முதல் விஷயம் மற்றவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். ஹஸரத் பிஸ்ர் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்தில் அவர்கள் மிகப்பெரிய இமாமாக இருக்கிறார்கள், மார்க்க அறிஞராக இருக்கிறார்கள்.
அவர்கள் தொழுத உடனேயே சுன்னத் மற்ற காரியங்கள் நஃபிலான வழக்கங்கள் செய்யாமல் உடனடியாக பள்ளி மஸ்ஜிதை விட்டு வெளியேறி விடுவார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு வியாபாரி, அவர்கள் மேல் கொஞ்சம் வெறுப்பு ஏற்பட்டது அவருக்கு. ஏன் இப்படி செய்கிறார்கள்? தொழுதவுடன் பள்ளிவாசலில் அமர்வதில்லை, சிறிது நேரம் இருந்து மற்ற காரியங்களை மற்ற அமல்களை செய்யலாம் இல்லையா, உடனே புறப்பட்டு வெளியே போய் விடுகிறாரே, என்ன காரணமாக இருக்கும், ஏதோ தவறு செய்கிறாரோ என்று அவர் மேல் உள்ள ஒரு கெட்ட அபிப்பிராயத்தின் காரணத்தினால் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். அவர் ஜும்மாவுடைய நாள் ஜும்மாவை தொழுக வைத்து விட்டு உடனடியாக வெளியேறுகிறார்கள். அவரை பின்தொடர்ந்து இவர் வெளியேறுகிறார். சில தூரம் சில சிறிது தூரம் சென்ற பிறகு அவர் ஒரு கடைக்குள் செல்கிறார். அவர் சூடான ரொட்டியை வாங்குகிறார். சில கடைக்கு போகிறார், இறைச்சிகளை வாங்குகிறார். நேரடியாக ஒரு ஊரை விட்டு வெளியே இருக்கக்கூடிய ஒரு பாழடைந்த ஒரு கட்டிடத்துக்குள் நுழைகிறார். இவர் பார்க்கிறார், இந்த வியாபாரி, என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது, இந்த மனிதர் இந்த ஒரு இறைச்சிக்காகவும் இந்த ரொட்டிக்காகவுமா இந்த தொழுகையை அவசரப்படுத்தி வருகிறார்? இவ்வளவு கேவலமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் எப்படி மக்களுக்கு இமாமாக இருக்க முடியும் என்று அவர் மேல் உள்ள கெட்ட எண்ணத்தில் என்னதான் செய்கிறார் என்பதை பார்க்க உள்ளே சென்று பார்க்கிறார். ஒரு மனிதர் உள்ளே, வயதான மனிதர் படுத்திருக்கிறார். அவருக்கு தங்களுடைய தலைப்பாகையால் அவரை சுத்தம் செய்கிறார்கள். யார்? பிஸ்ர் ஹபீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சுத்தம் செய்துவிட்டு அவருக்கு உணவு ஊட்டி அவரை சமாதானப்படுத்தி, வருவதற்கு சிறிது தாமதமாகிவிட்டது, என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவரோடு மன்னிப்பு கேட்கிறார்கள். அப்பொழுது அவர் சொல்கிறார், நீ யார் என்று தெரியாது, இத்தனை நாளா நீ வருகிறாய், இன்று கொஞ்சம் தாமதமாகிவிட்டதால் உன் மீது நான் ஏன் வருத்தப்பட போகிறேன்? நீ எவ்வளவு பெரிய காரியம் செய்கிறாய், உனக்கு அல்லாஹ் தான் கூலி கொடுக்க வேண்டும், அல்லாஹ் உன்னை உயர்ந்த அந்தஸ்தில் வைக்க வேண்டும் என்று அவர் கண்ணீரோடு அவர் பேசுகிறார். அப்பொழுது பிஷிர் ஹாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், மக்கள் எல்லாம் நான் தஹஜ்ஜத் தொழுவதினால், மக்களுக்கு நான் சேவை செய்வதினால், அல்லது மக்களுக்கு நான் நசீஹத் செய்வதினால், என்னுடைய இல்மினால், என்னுடைய அமலினால் நான் உயர்ந்திருக்கிறேன் என்று தவறாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் எனக்கு உயர்ந்த
அந்தஸ்து ஒன்று கிடைக்கணும் என்று சொன்னால் அது இந்த செயலை கொண்டு தான் கிடைக்கும் என்று நான் நம்பியிருக்கிறேன். அதனால் தயவு செய்து இதை எனக்கு பாரமாக இருக்கிறது என்று தயவு செய்து கருதாதீர்கள் என்று அவர் சொல்லும் போது இந்த தாஜிர் பார்க்கிறார், இந்த வியாபாரி இவ்வளவு பெரிய நல்ல மனிதரை தவறாக விலகிக் கொண்டோமே என்று நினைக்கிறார். ஆக அடுத்தவர்களுக்கு நற்காரியங்களை நாம் செய்வதிருக்கிறது நம்முடைய எல்லா அமல்களையும் விட அது சிறந்ததாக இருக்கிறது. அதனால் நம்முடைய பரலான இபாதத்துகளை நாம் அலட்சியப்படுத்தி விட்டு மற்ற காரியங்களை செய்யலாம் என்று தவறாக நினைக்க வேண்டாம். பரலான காரியங்களை நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு தண்டனைக்குள்ளாக்குவீர்கள். துன்யாவிலும் சரி ஆகிரத்திலும் சரி தண்டனைக்குரியவர்களாக நாம் ஆக்கப்படுவோம். ஆக அல்லாஹ் சொன்னது போல நற்காரியங்கள் நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக வேண்டும், ஒருவருக்கொருவர் நாம் சகித்து போக வேண்டும். இதுதான் மனிதனுடைய இயல்பாக அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். மிருகங்கள் தான் ஒன்றோடு ஒன்று அடித்துக் கொள்வதற்காக, தன்னுடைய இரைக்காக சண்டை போடுவது, இதெல்லாம் மிருக குணங்கள். நாமும் அப்படி இருப்போமே ஆனால் நமக்கும் மிருகத்துக்கும் மத்தியில் என்ன வித்தியாசம் இருக்கிறது? அல்லாஹ் சொல்கிறான், வலக்கது தரானாலி ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். ஜின்னாத்துகளிலும் மனிதர்களிலும் நாம் அதிகமானவர்களை நரகத்திற்கென்றே நாம் படைத்திருக்கிறோம். அவருடைய குணாதிசயங்களை பற்றி அல்லாஹ் பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, லஹும் குலூபுல் லா யஃப்கஹூன பிஹா வலஹும் ஆதானுல் லா யஸ்மஊன பிஹா வலஹும் அயுனுல் லா யுப்சிரூன பிஹா உலாயிக கல் அன்ஆம். அவர்களுக்கு காதுகள் இருக்கும், அவர்களுக்கு கல்புகள் இருக்கும், இதயங்கள் இருக்கும், சிந்திக்க மாட்டார்கள். அவர்களுக்கு காதுகள் இருக்கும், கேட்டு உணர்ச்சி பெற மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் இருக்கும், பார்த்தும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப மாட்டார்கள். இவர்கள் மிருகங்களை போன்றவர்கள் என்று அல்லாஹ் நம்மை எச்சரிக்கிறான் சில மக்களை. இன்னும் அதை விட பல்ஹும் அலல், அந்த மிருகங்களை விட கெட்டவர்கள், கேடு கெட்டவர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லுகிறார். அப்ப மனிதர்களில் சிலர் நரகத்திற்காக படைக்கப்பட்டிருக்க படைக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய குணாதிசயத்தின் காரணத்தினால். அதனால் நமக்கு அல்லாஹு தாலா ஒரு பெரும் வாய்ப்பை மனிதனாக நம்மை படைத்து மக்களுக்கு மத்தியில் நம்மை கண்ணியமாக வாழ வைக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் இருந்து நாம் கூலியை எதிர்பார்த்து வாழும் மக்களாக மாற வேண்டும். நபிமார்கள் எல்லாம் அவர்கள் தங்களுடைய சேவையை செய்துவிட்டு சொன்ன வார்த்தை, இன்னமா நுத்தைமுக்கும் லி வஜ்ஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா. நாங்கள் உங்களுக்கு சேவை செய்வதெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி, உன்னிடத்தில் கூலியையோ உன்னிடத்தில் நன்றியோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று அந்த நபிமார்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். உண்மையான முஃமின், ஒரு முஸ்லிம் அடுத்தவனை சந்தோஷப்படுத்தும் போது, அடுத்தவனுக்கு நீ உதவி செய்யும் போது உன்னுடைய கூலியை நீ அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்த்தால் உன்னை சங்கைப்படுத்துவான் அல்லாஹ் மக்களுக்கு மத்தியிலும் அல்லாஹ்விடத்தில் உன்னை சங்கைக்குரியவனாக மாறுவாய். எனவே அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு துனியாவில் மற்றவர்களோடு நாம் நல்ல முறையில் நடந்து அல்லாஹ்விடத்திலும் நற்பெயரை பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வதுதான் மனித இயல்பு. அதைத்தான் நபிமார்கள் நமக்கு கற்றுத்தர வந்தார்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் அல்லாஹ் நேசிக்கும் அந்த மனிதர்களாக, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய அந்த மனிதர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.